ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி 4ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இதுவும் திருநாங்கூர் கஷேத்திரம் தான். திருத்தெற்றியம்பலம் ஊர் பெயர். அதே மாதிரி தான் பார்த்தா உங்களுக்கு புரியும், முன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் தான். முதல் பாசுரம். மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குறையும் குழையும் தந்தை கால் தலையும் உடன் கடல வந்து தோன்னி கதநாகம் காத்தளித்த கண்ணர் காண்டீர் நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்தும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. இந்த பாசுரத்தில் கண்டீர்னு இருக்கும். அந்த நாலாவது லைனில் அந்த கண்டீர் எல்லா பாசுரத்துலையும் இருக்கும். திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே, மேலே சொல்லப்பட்ட பெருமாள் தான் இந்த திருத்தெற்றியம்பலத்தில் இருக்கும் செங்கண்மால்னு சொல்கிறார். முதல் லைன், மாற்றரசர் மணிமுடையும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிவார் குறையும். மாற்றரசர்னா சண்டை, எதிரிகள் ராஜாக்கள், அவர்களுடைய மணிமுடி, அவருடைய கிரீடம்லாம் போகிறது, அவருடைய வலிமையெல்லாம் போகிறது, அவருடைய புகழெல்லாம் போகும்படியாக அப்படின்னு அர்த்தம். புகழெல்லாம். அதுக்கப்புறம் மற்றவர்தம் காதலிமார் குழையும், அவர்களுடைய பட்ட மகிழ்ச்சிகள்லாம் இருக்கா பாருங்க, அவளுடைய மங்களத்தன்மையெல்லாம் போயிடும். குழைனா ஆபரணங்கள், காதில் போட்டுக்கிறது தான் குழை. இருந்தாலும் அவளுடைய மங்கள சூத்திரம், அவருடைய மங்களமாக என்னென்னலாம் அணிந்து கொள்வார்களோ அதெல்லாமும் அர்த்தம். இதெல்லாம் கழல்றது பின்னாடி சொல்றார். தந்தை கால் தலையும் உடன் கழல, அங்கே வந்த வசுதேவர் அந்த தேவகியினுடைய அவளுடைய கால் தலைகள்லாம் கழண்டு போயிடுது, அவள் போட்ட விலங்கெல்லாம் விலகிட்டு. இதெல்லாம் கிருஷ்ணாவதாரத்தை தான் சொல்றார். புரிஞ்சுங்களா? மேலே இருக்கிறது அந்த மகாபாரத யுத்தத்தில் நடந்ததை சொல்றார் வேற மாதிரி. திருப்படிக்கிற மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தலையும் உடல்களல வந்து தோன்னி, வந்து கிருஷ்ணனாக அவதரித்தான். கதநாகம் காத்தளித்த கண்ணர் கண்டீர். கதனான யானே சொல்றார். கஜேந்திர மோட்சத்தை சொல்றார். கஜேந்திரனை சொல்றது கதநாகம். கதநாகம் காத்தளித்த கண்ணர் கண்டீர். அப்படிப்பட்டவன் எங்க இருக்கான்? இந்த ஊர்ல இருக்கார். நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து இளங்கமுகின் முதுபாலை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்தும். இது எப்படி நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டாலாம், நிறைய பள்ளம், நிறைய நீர்நிலைகள் இருக்கிற பள்ளமெல்லாம் இருக்குது. அதான் பள்ளம், நுழைந்த பள்ளத்து. அதில் நிறைய நூற்றுதழ்கொள் அரவிந்தம், 100 இதழ்களை உடைய சதபத்திர நிகேதனாயின்னு எழுதுவார் ஆதிசங்கரர்.
சதன்னா 100. அந்த லக்ஷ்மியை சொல்கிற போது சதபத்திர நிகேதனாயைம்பர். அதே மாதிரி நூற்றிதழ்கள், நூற்றிதழ்கொள் அரவிந்தம், அந்த தாமரைப்பூ அங்கே இருக்கு அந்த பள்ளத்தில். அது பக்கத்திலே இளங்கமுகின் முதுபாளை, சின்ன சின்னதாக இது பாக்கு மரம் இருக்குது, அதில் முத்தி போன பாளைகள்லாம் இருக்குது. முதுபாளை பகுவாய் நண்டின் சேற்றிலையில் வெண்முத்தம் சிந்தம். பகுவாயினா பெரிய வாயை உடைய நண்டு ஒரு வளையல இருக்கும். சேற்று சேற்றலைன்னா அதனோட வீடு, அதனோட நண்டோட வீடுன்னு புரிஞ்சுக்கோங்க. அங்கே இருக்குது அந்த அலையில் அந்த வீட்டில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர். இந்த பாளையெல்லாம் வெடித்து சிதறி அதுலேருந்து முத்தமெல்லாம் அங்கே விழருது, முத்துக்கள் அதில் விழருது. அதை எழுதுறாரு. புரியுதா உங்களுக்கு? கற்பனை பண்ணிக்க முடியுதா? நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த பள்ளத்து, பள்ளமாக இருக்க அந்த இடம்னா நுழைந்த பள்ளத்து இளங்குழுகின் முதுவாலை பகுவாய் நண்டின், பகுவாய்னா பெரிய வாயை உடைய நண்டு, சேற்றலையில், சேற்றில் நடுவில் இருக்க அதனோட வீடு, சேற்றலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. படிக்க முடியுமா? கஷ்டம் இல்லையா? சேரலாமா? மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தளையும் உடல்கழல வந்து தோன்றி கதநாகம் காத்தளித்த கண்ணர் கண்டீர். நூற்றிதழ்கொள் அரவிந்தம் நுழைந்த வள்ளத்து இளங்கமுகின் முதுவாளை பகுவாய் நண்டின் சேற்றலையில் வெண்முத்தம் சிந்து நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. பொற்றடித்தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட பொல்லாத வன்பேச்சி கொங்கை வாங்கி பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டுகந்த பிள்ளை கண்டீர். நெற்தொடுத்த மலர் நீலம் நிறைந்த சூழல் இருஞ்சினைய பண்டொலியும் நெடுங்கணார்தம் சிற்றடிமேல் சிலம்பொலியும் மிழற்றும் நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. அதே கண்டீர் வந்திருக்கு, திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே வந்திருக்கு. முதல் லைன், முதல்ல 4 லைன் பூதனையை சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. பொற்றடித்தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட, பொற்றடித்தோள்னா இந்த கையில் இந்த இடத்துல போட்டுக்கிற வளை, அந்த ஓடி, அதுவும் அந்த ஆபரணத்தோடு இருக்கிற தோளை உடையான்னு புரிஞ்சுக்குவோம். பொற்றடி தோள்ல பொன்னால் செய்யப்பட்ட பெரிய கங்கணத்தை அணிந்த தோளை உடையவள் அப்படின்னு புரிஞ்சுக்கோம். பொற்றடி தோள் மடமகள் தான் வடிவு கொண்ட அழகான பெண்ணா வர பூதனை. பொல்லாத வன்பேச்சு கொங்கை வாங்கி, ஸோ அவசரமாக பொல்லாதவன்னு படிச்சிருவோம். பொல்லாத வன்பேச்சு புரிஞ்சுதா? பொல்லாத வன்பேச்சு கொங்கை வாங்கி அவளுடைய தனத்தை பிடித்தான் சுவாமி. பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப, சொந்த அம்மான்னு நினச்சிட்டு வேணுன்றது அம்மா கிட்ட எப்படி பால் சாப்பிடுவோன்னு அப்படி சாப்பிட்றான். பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டு உகந்த பிள்ளை கண்டேன். யாருமே சாப்பிட மாட்டாத அந்த விஷத்தை குடித்தான்ங்கிறத இப்படி எழுது. புரியுதா உங்களுக்கு? பெற்றெடுத்த தாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டு உகந்த பிள்ளை கண்டேன். நெத்தொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல். இப்படின்னா நெல்லெல்லாம் இருக்கு, நெல் செடியெல்லாம் இருக்கு, அதுக்கு நடுவில் நீளம் நீளம் ஒன்று நீலோத்பவம்னு சொல்கிற இருக்கா, அந்த பூவெல்லாம் இந்த கருநீளம் பூத்துருக்கு, அதெல்லாம் நெல் தொடுத்தா மாதிரி ஒரு மாலை மாதிரி இருக்கான். அதனால் நெற்தொடுத்தான்னு போட்டுருக்கார். நெற்செடிகளுக்கு நடுவில் இருக்கிற கருநீளத்தை அப்படி எழுதியிருக்கார். நெற்றொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்தம். அந்த பூக்களெல்லாம் வருது, அதிலெல்லாம் வண்டு இருக்கு, அந்த வண்டெல்லாம் சேர்ந்து சத்தம் போடுறது. நெற்றொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும்.
அஞ்சு வாங்க ఎత్తుకోరా అప్పని పైన ఎత్తుకోండి ఆశీర్వాదం చేయి.
குழந்தைக்கு பிறந்த குழந்தை, சின்ன குழந்தை.
ఆమల పిల్ల.
ஆள்
అది కై
இருக்கிறாங்க.
என்ன புரியல.
చెయ్యి.
திருப்பி மேற்கொண்டு போகலாமா? ஸோ திருப்பி படிக்கலாமா? நெற்தொடுத்த நெல் தொடுத்தான் இருக்க, அதை நெற்றொடுத்தான் படிக்கலாம். நெற்றொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும், அது அந்த சத்தம் கேட்குறது. நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும், நீண்ட கண்களை உடைய பெண்கள் அவ காலில் போட்டுன்னு இருக்கிற சிலம்பொலி. அந்த நெடுங்கணாருங்கிறது பொம்மநாட்டிகள், புரிஞ்சுதா? நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும் விழற்றும் நாங்கூர். இந்த வண்டொலியும் சிலம்பிலிருந்து விழுகின்ற ஒலியும் சேர்ந்து இருக்கிற நாங்கூர். திருத்தற்றியம்பலத்து என் செங்கண் மாலே. சேர்ந்து படிக்கலாமா? பொற்றொடி தோள் மடமகள் தன் வடிவு கொண்ட கொல்லாத வன்பேச்சு கொங்கை வாங்கி பெற்றெடுத்ததாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டுகந்த பிள்ளை கண்ணீர். நெற்றொடுத்த மலர் நீளம் நிறைந்த சூழல் இருஞ்சிறைய வண்டொலியும் நெடுங்கணார்தம் சிற்றடி மேல் சிலம்பொலியும் மிழற்றும் நாங்கூர் திருத்தற்றியம்பலத்து என் செங்கண்மாலே.
இந்த ரெண்டாவது வேன் படிக்கிற பெற்றெடுத்ததாய் போல மடுப்ப ஆறும் பேணா நஞ்சுண்டு குந்த பிள்ளை கண்டீர் அப்படின்னு. அடுத்த பாசுரம் படலடைத்த சிறுகுறும்பை நுழைந்து புக்கு பசுவெண்ணை பதமாற பண்ணை முற்றும் அடலடர்த்த வேர்க்கணார் தோக்கை பற்றி அலந்தலமை செய்து உழலும் ஐயன் கண்டீர். மடலெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திருட்டு திரட்டு உருட்டா வரு நீர் பொன்னி திடல் கெடுத்து மலர் சுமந்து அங்கு இழியும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்தியன் செங்கண்மாலே. படலடைத்த சிறுகுறும்பை நுழைந்து அப்படின்னா சின்னதாக ஒரு கேட்டு போட்டுருப்பாங்க. குறும்பாய்னா குடிசைன்னு வச்சுக்கலாம். குடிசையிலெல்லாம் சாதாரண பெரிய கதவெல்லாம் இருக்காது, அந்த படல் போட்டு அடைச்சிருப்பான். அதான் படலடைத்த சிறு குறும்பை நுழைந்து புக்கு, அது உள்ளே பூந்தான் சுவாமி, அதை திறந்துன்னு உள்ளே போகணும். என்ன பண்ணா பசுவெண்ணெய் பதமாற பண்ணை முற்றும், தன்னுடைய பசியெல்லாம் பதமாறனா நன்னா சாப்பிட்டான்னு அர்த்தம். பதமாற பண்ணை முற்றும், பசு வெண்ணெய்னா இப்போதான் எடுத்த வெண்ணெய், பழசு வெண்ணெய் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் இல்லை, பசு வெண்ணெய்ன்னு புரிஞ்சுக்கணும். பசுவெண்ணெய் பதமாற பண்ணை பண்ணை முற்றும். பசு வெண்ணெய்னா நீங்கள் பசுட்டேந்து வந்த வெண்ணெய்ன்னு அர்த்தம் பண்ணிக்காம பசுமையான வெண்ணெய்ன்னு புரிஞ்சுக்கணும். பசுவெண்ணெய் பதமாற பண்ணை முற்றும் அடல் அடர்த்த வேர்க்கணார் தோற்கை அடல் அடர்த்த வேர்க்கணார் தோக்கை பற்றி, இந்த வேலை போன்ற கண்கள் உடையவர். அடல் அடர்த்தனா மற்றவர்களுடைய வீரத்தை அடக்கும்படியான வேல் அப்படிங்கிறத அடல் அடர்த்த, புரிஞ்சுங்களா? அடல் அடர்த்த வேர்க்கணார் தோக்கை பற்றி, அவருடைய சேலையை பற்றி, அவருடைய முந்தானையை பற்றி கிருஷ்ணன் எல்லாம் பண்ற கலாட்டம். அலந்தலமை செய்து உழலும் ஐயன் கண்டேன், பல சேஷ்டிதங்களை செய்தான், அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தான், அவர்களுக்கு கஷ்டப்படும்படியாக செய்தான்ங்கிறது அலந்தலைமை செய்து உழலும் ஐயன் கண்டேன். இதெல்லாம் கிருஷ்ணாவதாரம். அதுக்கடுத்து மடல் மடல் கெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திரட்டு உருட்டா வருநீர் பொன்னி திடல் கெடுத்து மலம் சுமந்து அங்கு இழியும் நாங்கூர். எல்லாம் சேர்ந்து படிக்கிறேன், நீங்கள் இப்போ கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் இப்போ என்ன ஆகுது? மடல் கெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ, உயர உயரமாக இருக்குது தென்னை மரம், அது மழை பெருசாக இருக்குது மடல், எல்லாம் அப்படி மடல் எடுத்த அதுலேருந்து தேங்காய் விழருது. தேங்காய் விழுந்தால் கீழே நிறைய மாமரம் இருக்குது.
புரிஞ்சுங்களா? மாங்கனிகள் போட்டிருக்கிற மாமரம் இருக்கு. அந்த மாங்கனி ஒரு தேங்காய் விழுந்ததுன்னா திடீர்னு விழுறது, அந்த அதிர்ச்சியில் ஒரு 10-15 மாங்காய் இல்லை பழம் அப்படியே விழுறது. இதெல்லாம் தண்ணியில் விழுறது. எந்த பொன்னின்னா காவிரியில் விழுறது. விழுந்தால் அதெல்லாம் என்ன ஆகுது? திரட்டு உருட்டா. ஒரு தேங்காய் விழுறது, அதை சுற்றி ரவுண்டா ஒரு 10 மாம்பழம் இருக்குது. அந்த திரட்டு உருட்டா அப்படி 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 தண்ணி வருதான். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தேங்காய் அதை சுற்றி 10-15 மாம்பழம் அப்படியே போயிட்டு இருக்கு. அதை தான் சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? திருட்டு உருட்டா மறுநீர் பொன்னி திடல் கெடுத்து மலர் சுமந்து அங்கு கிழியும். இந்த காவிரி ஆறு என்ன பண்ணுறது? மலரையும் கொண்டு வருது. இந்த மலர் கற்பனை பண்ணிக்கோ, கலர் கலராக பூக்கள், தேங்காய் விழுந்திருக்கு, அதை சுற்றி ரவுண்டா மாம்பழம், இதெல்லாம் திடல் எடுத்த எங்கெங்கெல்லாம் குட்டி குட்டி திடல் இருக்கும், மண் எல்லா இடத்துலையும் தண்ணி ஓடாது, அதில் அப்படியே தேங்கி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக டிசைனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறேன் நான். நீங்கள் உங்களை கற்பனைக்கு விட்டுக்கிறேன், புரியுது? நல்லா கற்பனை பண்ணிக்கோ. திருப்பி படிக்கிறேன். மடல் கெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திரட்டு உருட்டா மறுநீர் பொன்னி. அந்த தேங்காயை சுற்றி வர இருக்கிற மாம்பழம் புரிஞ்சுக்கணும். திடல் கெடுத்து மலர் சுமந்து அங்கு கிழியும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. படிக்கலாமா? மடல் சரி. படலடைத்த சிறுகுரம்பை நுழைந்து புக்கு பசுவண்ணை பதமாற பண்ணை முற்றும் படலடர்த்த வேங்கடார் தோக்கை பற்றி அலந்தலமை செய்து உழலும் ஐயன் கண்ணீர் மடலெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனைகள் திருட்டு உருட்டா பருநீர் பொன்னி திடலெடுத்து மலர் சுமந்து அங்கு இழியும் நாங்கூர் திருத்தெற்றி அம்பலத்து என் செங்கண்மாலே. இந்த பண்ணை முற்றும்னா ஆய்க்குலம் முழுவதும் அர்த்தம். எல்லா இடத்துலையும் போய் கிருஷ்ணன் முன்பு பண்ணார்னு புரியும்.